Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை சூப் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ஒரு வெங்காயம், கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு கை நிறைய முருங்கைக்கீரை, அப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி. ஸோ இதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒரு கையளவு முருங்கைக்கீரை நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச ஒரு வெங்காயம், அப்போது இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் பாசிப்பருப்பு, அப்புறம் கொஞ்சம் சீரகம். ஸோ இப்போ இதுக்கு இந்த சூப்புக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம். ஸோ இதை நம்ம வந்து ஒரு 2 விசில் வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம போட்டாச்சு. ஸோ இப்போ இதை விசில் வைக்கணும். ஸோ இப்போ எதுக்காக இந்த முருங்கைக்கீரை ஜூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த போன் ப்ராப்ளம் நிறைய இருக்கும், வலி, மூட்டு வலி, கை கால் வலி எல்லாம் நிறைய இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம சூப் பண்ணி குடித்தோம்னா நம்ம உங்களுக்கு இந்த போனெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை குடிக்கலாம். அப்படியே இந்த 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 ஜூஸ் நம்ம எடுத்ததுக்கப்புறம் அந்த கீரையும் அதில் அப்படியே தங்கியிருக்கும். அந்த கீரையை கூட நம்ம வந்து ரைஸ் கூட இல்லை சப்பாத்தி கூட நம்ம அப்படியே வச்சு சாப்பிடலாம். ஸோ இப்போ இதை 2 விசில் வச்சுட்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர்லேருந்து 2 விசில் வச்சு சூப் எடுத்தாச்சு. ஸோ நான் தனியாக கீரை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சூப்பு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டைனரில் நான் ஸ்டெயின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் சூப்பு. பாருங்க, இவ்வளோ நல்லா இருக்குது சூப்பு. ஸோ நம்ம ஹெல்த்தியான முருங்கைக்காய் சூப் ரெடி. அது கூட உங்களுக்கு பொரியலும் ரெடி. I hope இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். See in the next video. Until tata, bye bye.